தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் பெரியகுளத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளதுதான் கும்பக்கரை அருவி. இந்த அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதியில் பெய்கிற மழைநீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து இருப்பதால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளித்து செல்கின்றனர். மேலும் கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சியை கண்டு களிப்பதோடு கும்பக்கரை அருவியில் வருகிற நீரானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்கிற மழை நீர் இயற்கை மூலிகைகள் நிறைந்த வேர்களை தழுவி வருவதால் கும்பக்கரை அருவியில் குளிப்பதன் மூலம் உடல் புத்துணர்ச்சி அடைவதாகவும் கருதுகின்றனர். இந்நிலையில் கடந்த 7 நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்திருந்தார். இதனால் கும்பக்கரை அருவியில் கடந்த 7 நாட்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு தொடர்ந்து தடை நீடித்து வருவதோடு மேலும் இது குறித்து தடை விதித்திருப்பதால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டிருந்தது. மேலும் இது குறித்து தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் கூறுகையில், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் தொடர்ந்து 7 நாட்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தொடர்ந்து தடை விதித்துள்ளோம். மேலும் வெள்ளவரத்து சீரானதும் மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதி பெற்று சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் குளிப்பதற்கு அனுமதி வழங்க உள்ளோம். இப்ப இன்று விடுமுறை நாள் என்பதால் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவிக்கு வந்து எந்த ஒரு ஏமாற்றமும் அடைய வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளார்.